சாமியே சரணமையப்பா, கன்னிமூல கணபதியே சரணமையப்பா. சந்தன பொட்டும் வைக்கணும், சாந்து பொட்டு மேலையும் வைக்கணும், குங்கும பொட்டு வைக்கணும் ஐயப்பா. எங்க குருவே சரணம் என்றோம் ஐயப்பா, எங்க குருவே சரணம் என்றோம் ஐயப்பா. கார்த்திகையில் மாலை போட்டோம், மார்கழியில் கட்டுங்கட்டி, கானகத்தில் நடந்து வாரோம் ஐயப்பா, கானகத்தில் நடந்து வாரோம் ஐயப்பா. எங்களை காத்தருள வேணும் அப்பா ஐயப்பா, எங்களை காத்தருள வேணும் ஐப்பா ஐயப்பா. சந்தன பொட்டு வைக்கணும், சாந்து பொட்டு மேலையும் வைக்கணும், குங்கும பொட்டு வைக்கணும் ஐயப்பா. எங்க குருவே சரணம் என்றோம் ஐயப்பா. மலைகளில் சிறந்த மலை மணிகண்டன் ஆளும் மலை, மலைகளில் சிறந்த மலை மணிகண்டன் ஆளும் மலை, மணிகளில் சிறந்த மணி ஐயப்பா, மணிகளில் சிறந்த மணி ஐயப்பா. எங்கள் மணிகண்டன் கழுத்து மணி ஐயப்பா, எங்க மணிகண்டன் கழுத்து மணி ஐயப்பா. சந்தன பொட்டு வைக்கணும், சாந்து பொட்டு மேலையும் வைக்கணும், குங்கும பொட்டு வைக்கணும் ஐயப்பா, குங்கும பொட்டு வைக்கணும் ஐயப்பா. எங்க குருவே சரணம் என்றோம் ஐயப்பா, எங்க குருவே சரணம் என்றோம் ஐயப்பா. கார்முகிலும் சோலையிலே கண்ணுறங்கு வேளையிலே, கார்முகிலும் சோலையிலே கண்ணுறங்கு வேளையிலே, கனகத்தில் நடந்து வாரும் ஐயப்பா, கனகத்தில் நடந்து வாரும் ஐயப்பா. எங்களை காத்தருள வேணும் அப்பா ஐயப்பா, எங்களை காத்தருள வேணும் அப்பா ஐயப்பா. சந்தன பொட்டும் வைக்கணும், சாந்து பொட்டு மேலையும் வைக்கணும், குங்கும பொட்டும் வைக்கணும் ஐயப்பா.
குங்கும பொட்டு வைக்கணும் ஐயப்பா. எங்க குருவே சரணம் என்றோம் ஐயப்பா. எங்க குருவே சரணம் என்றோம் ஐயப்பா. பம்பையில குளித்து வாரோம், பாவங்களை துளைத்து வாரோம். பம்பையில குளித்து வாரோம், பாவங்களை துளைத்து வாரோம். 18 படியாளும் ஐயப்பா, 18 படியாளும் ஐயப்பா. உன்னை பார்த்தாலே மோட்சம் தானே ஐயப்பா. உன்னையை பார்த்தாலே மோட்சம் தானே ஐயப்பா. சந்தன பொட்டு வைக்கணும், சாந்து பொட்டு மேலையும் வைக்கணும், குங்கும பொட்டு வைக்கணும் ஐயப்பா. குங்கும பொட்டு வைக்கணும் ஐயப்பா. எங்க குருவே சரணம் என்றோம் ஐயப்பா. எங்க குருவே சரணம்.